தமிழ் வணக்கம் இது தமிழ் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு இன்றைய சரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பிஸ்தாவின் மருத்துவ குணங்கள் பிஸ்தாவில் அதிகளவில் விட்டமின் பி சிக்ஸ் உள்ளதால் இரத்தத்தில் அவசியமானது மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு திறனை தருவதோடு மட்டுமல்லாமல் வெள்ளை மற்றும் சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்து மண்ணீரல் மற்றும் நீள நிறை பராமரிப்பதிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது அழகான சருமம் பிஸ்தாவில் விட்டமின் இ மிகுந்துள்ளதால் அது தோல் முதிர்ச்சி அடைவதை தடுத்து அழகான தோலினை தருகின்றது மேலும் விட்டமின் இ ஆனது புற ஊதா கதிர்களால் தோல் பாதிக்காமல் இருக்கவும் மற்றும் தோல் புற்றுநோய் வராமல் இருக்கவும் உதவுகின்றது ஆரோக்கியமான பார்வை பிஸ்தா பருப்பில் கியாசாந்தின் மற்றும் லூட்டின் என்ற இரண்டு கரோட்டி நாயர்கள் காணப்படுகின்றது இந்த கரோட்டி நாயர்கள் கண்ணின் விழித்திரையை சீரழியாமல் பாதுகாத்து கண் பார்வைக்கு வழிவகுக்கின்றது மேலும் இவ்விரு கரோட்டி நாயுடுகளும் புற ஊதா கதிரினால் தோல் பாதிப்படையாமல் தடுப்பதற்கும் இருதய நோய்கள் வராமல் தடுப்பது மற்றும் கண்புரை நோய்களிலிருந்து கண்களை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வைக்கின்றது இதய ஆரோக்கியம் பிஸ்தா பருப்பு விட்டமின் ஏ மற்றும் இ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிகப்படுத்தி இரத்த நாளங்களை பாதுகாக்கும் மேலும் இதய நோய் ஆபத்தை குறைக்கும் சக்தி கொண்டது பிஸ்தா சாப்பிடுவதால் உடலில் உள்ள கெட்ட எல்டிஎல் கொழுப்பை குறைப்பதோடு ஆரோக்கியம் தரக்கூடிய ஹெச்டிஎல் கொழுப்பை அதிகரிக்கச் செய்யும் பிஸ்தா உட்கொண்டால் லூட்டின் அளவை அதிகரிப்பதோடு இதய நோயின் அளவையும் குறைக்கும் நீரிழிவு நோய் பிஸ்தா சாப்பிட்டால் டைப் டூ நீரிழிவை பாதுகாக்கும் உருக்கப் பிஸ்தா பரப்பில் அறுபது வீதம் மினரல் பாஸ்பரஸ் கொண்டுள்ளது மேலும் அமினோ ஆசிட்ஸ் பாஸ்பரஸ் ஆசிட்ஸ் குளுக்கோஸ் ஆகியவற்றை குறைக்கவும் உதவி புரிகின்றது அத்துடன் பிஸ்தாவில் பாஸ்பரஸ் ஆனது அதிக அளவில் உள்ளதால் குளுக்கோஸை அமினோ அமிலமாக சிதைக்கிறது இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பிஸ்தா பொருள் நல்ல பயனுள்ள உணவாகும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம் பிஸ்தாவின் மருத்துவ குணங்கள் மற்றொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் கோம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்